Bigg Boss season 9 கண்டஸ்டன்ஸோட updates தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல சபரி ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணியிருக்கார். ஸோ அந்த வீடியோவை பத்தி நிறைய பேச போறோம். அடுத்து பார்வதியோட அடுத்த கட்ட அப்டேட்டும் ஒரு சில விஷயத்துக்கு ஒரு கிளாரிட்டியும் பார்வதி கொடுத்துருக்காங்க, அதை பத்தி பார்க்கலாம். புகழ்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்தம்போது எனக்கு சரியான சிரிப்பு. அந்த ஒரு கமெண்ட்டை பத்தியும் பார்க்கலாம். அரோரா, வினோத், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியும் பண்ணிருங்க. ஸோ அந்த இன்னும் 9,000 வேணும். 9,000 வந்தால் அந்த 1 லட்சம்ன்ற இலக்கை தொட்டுடலாம். அதுக்கு உங்களோட உதவி தேவை, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஊருக்கு ரெண்டு ஊதாரி அப்படின்ற ஒரு படத்துல ஒரு பக்கம் புகழும் பிரஜனும் நடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த போஸ்டர் விஜய் சேதுபதி போனது நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த ஒரு போஸ்டர் புகழ் வந்து அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல போட்டிருக்காரு. பேஜ்ல போட்ட உடனே அப்போ ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்டை மட்டும் கேளுங்களேன். ஓகே ப்ரோ, வேற யாரும் காமெடியனா சூஸ் பண்ணிருக்கலாம்ல, எப்படி வேற யாராவது காமெடியனை சூஸ் பண்ணிருக்கலாம் தானே, ஏன் பிரஜன் சூஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி புகழ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. சோ புகழ் ஹீரோவாகவும் அங்க பிரஜன் வந்து காமெடியாகவும் இருக்கிறாரு, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி பிரஜனை வச்சு கலாச்சி விட்டுருக்காங்க போல இருக்கு அந்த கமெண்ட். அது வேற லெவல் வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த ஒரு கமெண்ட். என்னடா பிரஜனுக்கு வந்த சோதனையை பாருங்களேன். அவர் ஒரு பக்கம் ஹீரோவாகணும், ஒரு பயங்கரமான படத்துல நடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா இப்படி காமெடி பீஸ் ஆக்கிட்டு இப்படிலாம் சுத்திட்டு இருக்கீங்களே, நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. பாவம் அந்த கமெண்ட் பிரஜன் பார்த்திருந்தா அவருடைய மனநிலை என்னவா இருக்கிறது அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. இது ஒண்ணு. அடுத்து பார்வதி ஒரு சீரீஸ்ல நடிச்சிருக்காங்களாம், காட்டான் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல ரோல் பண்ணிருக்காங்க போல இருக்கு. அது விஜேஎஸோட ப்ரொடக்ஷன் டைரக்டர் வந்து மணிகண்டன். ஸோ செம்மையா பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க பார்வதி தரப்புல இருந்து அந்த ஷூட்டிங் அப்டேட்ஸ். அடுத்து அதே பார்வதி அந்த இன்டர்வியூல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கமருதீனுக்கும் எங்களுக்கும் நடக்கிற விஷயங்களை நாங்க பாத்துக்கிறோம். எப்படி என்னவன், ஐ மீன் என்னுடையவனுக்கு தெரியும், நான் யாரு என்னன்றது என்னுடையவனுக்கு தெரியும். நாங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது நாங்க சண்டை போட்டுமோ எல்லாம் பண்ணிப்போம், ஒன்னாதான் இருந்தோம். வீட்டுக்கு வெளியே வந்து சண்டை போட்டுப்போம், இதுவாதான் ஒன்னாதான் இருப்போம். எங்களுக்குள்ள என்ன நடக்குது நாங்க டிசைட் பண்ணிக்கலாம். அது கமருதீனை பத்தி, கமருதீன் கிட்ட போய் திவ்யாவோ வினோத்தோ அரோராவோ விக்ரமோ இவங்க யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது ரெண்டு பேரோட விஷயம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க யாரும் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி பதில்கள் சொல்லியிருக்காங்க. ஏங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, வீட்டுக்கு வெளியே வந்து சொல்றதுக்கான ரைட்ஸ் இல்லை, அது உங்களோட விருப்பம். எப்படி வீட்டுக்கு வெளில வந்து நீங்க என்ன பண்றீங்களோ எது பண்றீங்களோ அது உங்களோட விருப்பம், கரெக்ட் தான். அந்த இடத்துல இதுக்கப்புறம் பார்வதியும் கமருதீனும் என்ன பண்றாங்களோ அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். வீட்டுக்குள்ள இருக்கும்போது கேமை பாதிச்சதுன்னு அட்வைஸ் பண்ணிருக்கலாம். இப்போ வந்ததுக்கு அப்புறம் யாரும் அட்வைஸ் பண்ற நிலைமையில கிடையாது அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், நீங்க குறுக்குல வராதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க பார்வதி. இது ஒண்ணு.
அடுத்ததாக இன்னொரு பக்கம் அந்த ஒரு கார் ரீல்ஸ் நேற்று ஒரு பயங்கரமான ட்ரெண்ட் ஆச்சு. நான் கூட ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன். சபரி, திவ்யா, வினோத், கமருதீன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற யாரு, சுபிக்ஷா, இவங்க எல்லாம் தானே அந்த இன்சிடென்ட்ல இருந்தது. அதை ஒரு ரீலா மேக் பண்ணி அதை போட்டுறது நல்லா இல்லை. எனக்கு பர்சனலா அது I am not interested. ஏன்னா அது ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடென்ட். அந்த இன்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட நபர்கள்னு இருக்காங்க. அவ்வளவு பேசிட்டு நீங்க இவ்வளவு உதவி பண்ணிட்டு நீங்களே போய் அந்த ரீலா பண்ணும்போது அது பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை. ஏன் அது இதுவா இருக்கு. இது வந்து இந்த வீடியோ போட்டது வந்து அந்த வீடியோ செம வைரலா ஷேர் பண்ணப்பட்டது. உடனே வந்து அந்த சபரி என்ன பண்ணிட்டாரு, அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டார். அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ போடணும்? ஸோ இந்த வீடியோவை எடுத்துட்டீங்க, போறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டியாவது ரெண்டு வாட்டியாவது யோசிச்சிருக்கலாம். யோசிக்காம உங்க இஷ்டத்துக்கு வீடியோ போட்டு பேக்லாஷ் வந்து அப்படி சந்திக்குங்க. ஏன்னா அது வந்து ஒருத்தருக்கு இந்த மாதிரி தள்ளி விட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றது தான் ரெட் கார்டே கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்க போய் ஒரு மார்க் பண்ணியோ அதை ஒரு ஃபன் பண்ணி போடுறதுக்கு எப்படிதான் மனசு வருதுன்னு எனக்கு தெரியல. Sabari this is not good அப்படின்றத எனக்கு தோணுச்சு. அதை அப்படி பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்றது இது என்னுடைய கருத்து. சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். பட் எனக்கு அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்க வேண்டாம். அதுல சாண்ட்ரா அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க எது பண்றாங்க அதை விட்டுருங்க. பட் இந்த இன்சிடென்ட்டை பண்ணியிருக்க வேண்டான்ற மாதிரி என்னோட ஃபீலிங் மக்களே. அதுக்கப்புறம் அவர் டெலீட் பண்ணிட்டார். இருந்தாலும் ஓகே. அடுத்து சாண்ட்ரா நேத்து ஒரு காலேஜுக்கு போயிருந்தாங்க, விசிட் பண்ணியிருந்தாங்க. நிறைய போட்டோஸ்லாம் நான் கம்யூனிட்டிலேயே போட்டிருக்கேன், நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து Annai Velankanni college of arts and சயின்ஸுக்கு இன்னைக்கும் போயிருக்காங்க. ஸோ நேற்று ஒரு காலேஜ் போயிருக்காங்க, இன்னைக்கு ஒரு காலேஜ் போயிட்டு அங்கேயும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த போட்டோஸும் வீடியோஸும் இப்போ வைரலா சோசியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருகிறது. இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் லெஜண்ட் பட ஷூட்டு, சாண்ட்ரா வந்து காலேஜ் ஈவெண்ட்டுன்ற மாதிரி பிஸியா ஆயிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம். ஓகே, அடுத்து அரோராவோட ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. நான் தான் சொன்னேன்ல, ஜாக் இல்ல ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டை நீங்க போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த பாட்டுல இது அரோராவோட நாய், அந்த நாய் போர்ஷன்ஸ் எல்லாம் கூட வருது போல இருக்கு. நீங்க பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க மக்களே. இது ஒண்ணு. அடுத்து கானா வினோத் இருக்கார் இல்லையா, கானா வினோத் அவருமே ரீசெண்டா வந்து இன்னைக்கா நேத்துன்னு நினைக்கிறேன், நேத்து ஏதோ ஒரு காலேஜ் மீட்டுக்கு போயிருக்காரு, காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போயிருக்காரு. சரி, என்னங்க கூட்டம், கானா வினோத்துக்கு வர ரெஸ்பான்ஸ் இருக்குதே. அதான் மக்கள் மனசை யார் சம்பாரிச்சாங்களோ அவங்களுக்கு வர ரெஸ்பான்ஸே தனி ரகங்க. அதுல கானா வினோத்துக்கு அந்த இடத்துல வந்த ரெஸ்பான்ஸா இருக்கட்டும், உள்ள கூட்டு போறதுக்கே அவ்வளோ இதுவா இருக்கு. எல்லாரும் கத்துறாங்க, அந்த அளவுக்கு சத்தம் கேக்குது. என்ன சும்மாவா கானா வினோத்னா சும்மாவா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு கானா வினோத்தோட அந்த ரெஸ்பான்சஸ். ஓகே, அடுத்து இந்த ஷூட்டிங் ஸ்டார் மியூசிக் இருக்குல்ல, ஸ்டார்ட் மியூசிக்கா ஸ்டார் மியூசிக்கா, அதுல விக்ரம், கமருதீன், சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து அந்த வெளியே ஷூட்டிங் ஸ்பாட் வெளியே உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருந்த ஒரு போட்டோஸும் லீக் ஆகிட்டு அதுவுமே அதிகமா ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. இதுல வந்து பெண்கள் ஒரு அணியாகவும் ஆண்கள் ஒரு அணியாகவும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க போல. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட வீடியோவுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. விக்ரம், கமருதீன் அண்ட் வினோத் ஒரு சைடும், திவ்யா, சுபிக்ஷா மற்றும் அரோரா, சுபி அண்ட் அரோரா இருக்காங்க. அது திவ்யா தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கார் வீடியோலயும் அவங்க தான் இருந்தாங்க. ஸோ இந்த 3 பேர் ஒரு டீம். அப்ப சபரி எங்க போனாங்க, வியானா எங்க போனாங்க? இவங்க 2 பேருமே தானே இருந்தாங்க. அவங்க 2 பேர் மேபி 4 4 பேர் டீமா இருக்கலாம் போல இருக்கு. ஆண்கள் பெண்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு போல. இது ஒண்ணு. ஓகே, அடுத்து துஷார் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. Tushar, Arora and Aadhiri what's coming up அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு அடுத்து நாங்க பெருசா வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் வேற என்ன வரப்போகுது இதுக்கு அடுத்தது? பிக் பாஸ் கொண்டாட்டம் தான் வரப்போகுது. அந்த கொண்டாட்டமாவது கொண்டாட்டம் மாதிரி இருக்கா, இல்ல அதுலயும் வெஞ்சன்ஸை கலந்து ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணலான்னு ஒரு ஐடியால இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரையும் எல்லாருமே வன்மத்தோடயே தெரிஞ்சிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அந்த கொண்டாட்டத்திலயும் வன்மத்தை காட்டாம இருங்கடா, கொண்டாட்டமாவது கொண்டாட்டம் மாதிரி போகட்டம்டா அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட எண்ணமா இருக்கு. பட் அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல இந்த கொண்டாட்டத்துக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் சீசன் முடிஞ்ச உடனே பிக் பாஸ் கொண்டாட்டத்துல என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு ஒரு பரபரப்பு இருக்கும். அந்த பரபரப்பும் கிடையாது, இங்க ஒண்ணும் கிடையாது. கொண்டாட்டம் இருக்குதா, முதல்ல கொண்டாட்டமா வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோட மைண்ட் செட்டும் இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்து ரீசெண்டா ஒரு ஆட் ஷூட்டுக்கு போயிருக்காங்க போல இருக்கு வியானா. அந்த ஆட் ஷூட்டோட அந்த பழைய லுக், பழைய அந்த சரோஜா தேவி அந்த மாதிரி ஒரு லுக் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆட்ல தான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க போல. அதையுமே கொஞ்சம் வைரல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து அமித் அவர்கள், அவரும் நேற்று ஒரு ஷூட்டிங் பிப்ரவரி ஷூட்டிங் ஸ்பாட் ஆரம்பிச்சிருக்கு போல. அந்த ஷூட்டிங், ஐயோ நானே இங்க உளறேன்ல, பிப்ரவரி மாசம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கு போல. அந்த ஷூட்டிங்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த ஒரு போட்டோவையும் போட்டுட்டு இருக்கார் அமித் அவர்கள். இதுதான் பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ். ஓகே, அடுத்து இது இருக்கு இல்லையா, த 50, அந்த ஷோவில் கிட்டத்தட்ட 14 பேர் எவிக்ட் ஆயிருக்காங்களாம் அப்படின்ற ஒரு தகவல் தான் வருது. அதை தாண்டி மொத எவிக்ஷனா நடந்ததுல வனிஷ் சிங் ஒரு யூடியூபர் ரொம்ப ஃபீல் பண்ணி அன்ஃபேரா எவிக்ட் பண்ணிட்டாங்கன்னு நானும் சொல்லிட்டு இருந்தேன். அவரும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாருன்ற மாதிரி சில தகவல்களுமே வருகிறது. அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம போடுற ஷார்ட்ஸ் வீடியோக்கும் சரி, மெயின் வீடியோக்கும் சரி, அடுத்தடுத்து வர கண்டென்ட்டுக்கும் சரி, ரெகுலரா உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க மக்களே. நீங்க சப்போர்ட் கொடுத்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. Bye guys.